Savitri ஆதிகாண்டம் பக்கம் பதினேழு. திவ்ய கவசம் பூண்ட அவ்வமரத் தோன்றலும் காலமாம் பொறியினை பொறுத்தனள். உலகச் சுமையினை தாங்கும் தகையோர் தம்மை என்றும் அணுகும் அத்தெய்வமே இன்றவள் எதிர்வந்து நின்றதாம். சோதனைதனையும் செய்வழிதனையும் கடமையாய் விதிக்கும் தெய்வம். ஆன்மாவின் இப்பேரழிவினிலே மரணம், வீழ்ச்சி மற்றும் துயரந்தனையும் ஜீவனை உந்தும் தாற்றுக்கோலாய் தேர்ந்தெடுத்த ஐயத்திற்கிடமான தெய்வம். துன்பம் எனும் தன் தீப்பந்தத்தினை கொளுத்தி முற்று பெறாத உலகின் பிளவினை வெளிச்சமிட்டு காட்டியது. அப்பெரும் பள்ளத்தினை தன்னுடைய பரந்த ஆளுமையினாலே நிரப்பிட வேண்டி அவள் தன்னை அழைத்ததாமே. தன் நிச்சல நோக்கினில் கம்பீரமும் இரக்கமின்மையும் கூடி அந்த பரமன் சாஸ்வத நியதியின் கடும் நெறிமுறையின் தரத்தினை உயர்த்தி அக்கடினத்தன்மையை அவள் தன் வல்லமை தன்னோடு நிறுத்து பார்த்து அனைவரும் கடக்க வேண்டிய அவ்வகழியை மேலும் ஆழமாய் தோண்டினன். அவளது தெய்வீக தத்துவங்களையெல்லாம் தள்ளி அவள் தன் இதயம் தன்னை துன்புற்றுழலும் மானிட இதயம் தனக்கு அணுக்கமாய் கொணர்ந்து விட்டு குறியிட்ட பாதைக்கேற்ப அவள் தன் ஆற்றலை வலியுறுத்தினாம். அவளும் மானிட வாழ்வினை ஏற்றது இதற்கே அன்றோ? அக்கரும் நிழலொடு பொருதவே ஈங்கவள் வந்தனள் அன்றோ? மானிடப் பிறவியின் புதிரினையும் இந்த ஊமைச் சடமய மண்ணின் இருண்ட இரவினில் வாழ்வின் குறுகிய போராட்டந்தனையும் எதிர்கொள்ளவன்றோ அவள் இங்கு வரவே திருவுளம் கொண்டனள். மரணத்தினையும் அஞ்ஞானமதையும் பொறுத்துச் செல்வதா அன்றி அமரத்துவத்தின் பாதைகளுக்கு வழிவகுத்தளிப்பதா, மண்பதைக்காக தெய்வ லீலையில் வெல்வதா தோற்பதா என்னும் இதுவே வல்விதி எறிந்த பகடை அதுடனே அவள் பால் தொடுக்கப்பட்ட மாபெரும் கேள்விக்குறியாய் நின்றது.
எனினும் அடிபணிதற்கோ துயரினில் உழலுதற்கோ அவளிங்கு பிறவி ஏற்றனள் அன்று. வழி நடத்துதலும் விடுதலை தருதலுமாகிய மகத்துவ பங்கினை அன்றோ அவளிங்கேற்றனள். கருத்து இல்லா சக்திகள் அவசர கதியினில் ஒரு நாள் நுகர்ந்து களையும் மண்ணுலகு வனைந்த பண்டமோ ஈது. விதி எனும் திரையினில் கணமே தோன்றும் காட்சிக்கென குற்றுயிராக துடித்திடும் ஒரு பிம்பமாகவோ அல்லது இச்சை எனும் கடலினில் ஒதுக்கப்பட்டு ஓர் இரக்கமற்ற ஆட்டத்தினின்று சுழலும் நீர்ச்சுழியில் எரியப்பட்டு சூழ்நிலையின் மடுக்குகளில் சிக்கி அலைபடும் கருவியாய் மற்றும் காலத்தின் அதிபர்களின் ஒரு விளையாட்டுப் பொருளாய் துரும்பாய் அவர்கள் பூட்டும் நுகத்தடி தனக்கு வணங்கி நிற்பதற்கே பிறவி எடுத்த ஒரு ஜந்துவாகவோ இன்றேல், மண்ணக ஜீவன் விதியுடன் ஆடும் சதுரங்கத்தின் வரையறையில்லா பலகையின் மீது இங்கும் அங்கும் தள்ளப்படுவதற்கென்றே பிறந்த மற்றொரு கவறுதானோ என்று இவ்வாறு உழலுவதே மனித பிறவியாம். காலம் தீட்டிய மானிடச் சித்திரம் இதுவே ஈங்கு மற்றிலையாமே.